எங்க இந்த பக்கம்?
சாப்பிடுறதுக்கு.
ஹாய் நண்பா, நாம் இன்றைக்கி தரா ரோட்டில் பால் கம்பெனியில் இருக்கிற Hotel Unavu Aram-த்துக்கு தான் சாப்பிட்றதுக்கு வந்திருக்கோம். பூ மார்க்கெட்லேயும் ஒரு பிரான்ச் இருக்குது. நாம் இங்கே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
போம்மா.
உள்ளே என்ட்ரி ஆகிறோம். உள்ளே என்ட்ரி ஆனோன்னே டோக்கன் வாங்கிட்டு தான் போகணும்னு சொல்லிட்டாங்க. இங்கே வந்து சாப்பிட்டதுக்கப்புறம் பே பண்ணுறதில்ல, சாப்பிட்றதுக்கு முன்னாடி பே பண்ணிட்டு போகணும். முதல்ல கையில் காசு இருக்கான்னு செக் பண்ணணும். ஏன்னா நாங்கள் ஜிபே வேறு ஒர்க் ஆகலை. ஹோட்டல் ஃப்ரண்ட் சைட்லேயே நல்லா ஸ்பேசியஸாக இருக்குங்க. பூ மார்க்கெட்லேயே அது கொஞ்சம் அடைஞ்சலாக இருக்கும். ஆனால் இங்கே நல்லா நிறைய பேர் உட்காந்து சாப்பிட்லாம். அந்தளவுக்கு நல்லா ஸ்பேசியஸாக தான் இருக்குது. கம்பெனிலலாம் மீட்டிங் அரேஞ்ச் பண்ணுவாங்கள்ல, அப்போல்லாம் மதியம் வந்து இங்கே சாப்பிட்டுக்குவாங்க. நாம் இப்போ டோக்கன் வாங்கிட்டோம். டோக்கன் வாங்கிட்டு இப்போ உள்ளே என்ட்ரி ஆகிறோம். முன்னாடி ஃப்ரண்ட்லேயே ஹேண்ட் வாஷ் பண்ணிவிட்டு இங்கே டோக்கன் கொடுத்துட்டு சாப்பாடுக்காக தான் வெயிட்டிங்கு. அக்கா கொஞ்சம் டக்குன்னு கொடுத்தாங்கன்னா சாப்பிட்லாம்.
ஏங்க இப்படியே போட்டால் எப்போ போடுறது? இப்படி கொடுங்க.
சாப்பாடு தயிர் மட்டும் இங்கே வாங்கிக்கலாம். குழம்பு டேபிளே இருக்கும். வந்துருச்சு நமக்கு. அண்ணா அது இங்கே தள்ளுங்கண்ணா. நமக்கு தான்.
இனிமே உன் வாழ்க்கையில சோறே திங்க மாட்டேன்.
தம்பிக்கிட்ட கொடுங்கன்னா நீங்கள் நண்பர்கிட்ட கொடுத்துட்டீங்களா? சரி இதை கொடுங்க, நான் தூக்கிட்டு போகிறேன், நீங்கள் உங்களுக்கு வாங்கிட்டு வாங்க. Meals, குடல், கூட்டு பொரியல், தயிர் இருக்குது. அப்புறம் இதில் வந்து சாம்பார், ரசம், மோர் குழம்பு இன்றைக்கி ஸ்பெஷலு. இன்றைக்கி ஸ்பெஷல் இதுதான். சாப்பாடு எப்படி இருக்குன்னு போட்டு பார்க்கலாம். அதனால் rice எல்லாம் கொஞ்சம் நல்லா தான் இருக்குங்க, இருக்குது. கொஞ்சம் நல்லா வந்து இருக்குது. அதேமாரி பொரியலும் முட்டைக்கோஸ் பொரியல், நல்ல ஒரு கூட்டு. நீங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சாம்பார் முருங்கைக்காய் சாம்பார் நினைக்கிறேன், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
நாங்கெல்லாம் வயிறு நிறைய சாப்பிடணும், வஞ்சனம் இல்லாம உழைக்கணும்.
சாம்பாரில் நிறைய காய்கறி இருக்குங்க. சில ஹோட்டல்லலாம் பார்த்திங்கன்னா சாம்பாரில் வெறும் சாம்பார் தான் இருக்கும், பருப்பு மட்டும்தான் இருக்கும். பரவாயில்ல, இதில் நல்லா முருங்கைக்காய், கத்திரிக்காய், கேரட்னு நிறைய காய்கறிகள் போட்டிருக்காங்க. நல்லா தான் இருக்குன்ட்டு சாப்பிட்டு பார்த்துட்டாங்க. நல்லா தான் இருக்குது. சாப்பாடெலாம் நல்லா இருக்குது. என்ன கொஞ்சம் சால்ட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
முட்டை தின்னதுக்கு அப்புறம் தான் அது தெரியுது.
இந்த சாம்பாரை உங்களுக்கு காமிக்கிறதுக்காக எடுத்து வச்சுருந்தேன். பரவாயில்ல. இவர் தான் நம்ம ஃபோட்டோகிராஃபருங்க, நம்ம கேமராமேனு. எப்படி வளைச்சி வளைச்சி ஃபோட்டோ எடுக்கிறதெல்லாம் கில்லாடி இவர். எல்லா வித்தையும் வித்தக்காரரு.
என்னடா புத்தலாட்டம் அது?
சாப்பாடு எல்லாமே நல்லா இருக்குங்க. 60 ரூபாய்க்கு நல்லா ஒர்த்தான சாப்பாடு. கண்டிப்பாக அங்கே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும். இது நாங்கள் சாப்பிட்டு வர வழியில் கண்ணுக்கு தென்பட்டுச்சுங்க. பெரியோர் மரங்க இங்கே இருந்தது. அதை அப்படியே வெட்டி வேரோட சாய்ச்சிட்டாங்க. நல்லா வெயில் காலத்தில் மரம் இல்லை, காற்றுலன்னு ரொம்ப வருந்திட்டு இருந்தோம். இப்போ மழை காலம் வந்தோன்னே இருக்கிற மரத்தை எல்லாமே எடுக்க ஆரம்பிச்சிட்டோம்.